இன்றைக்கி நம்ம வித்தியாசமான சுவையில் சட்டுன்னு தயாரிக்கக்கூடிய avasara rasam பார்க்க போகிறோம். இது ரொம்ப சுவை அருமையாக இருக்குங்க. மனம் சொல்லிக்கவே வேண்டாங்க. ஆரோக்கியம் அதை விட சூப்பர். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். இதில் இவ்வளவு பயன்கள் இருக்குது, இவ்வளவு மணமான பொருட்கள் சேர்க்குறோம், இவ்வளவு சீக்கிரம் செஞ்சிடுறோம். அவசரடி rasam எப்பயுமே சூப்பராக இருக்கும். நம்ம சேனலை முதல் முதல்ல பார்க்குறவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபிஸ் கொடுப்போம். வாங்க ரெசிபிக்குள்ளே போகலாம். இந்த ரசத்துக்கு தேவையான பொருட்கள் பார்த்தரலாம். ரசத்துக்கு எப்பயுமே நம்ம புளி சேர்க்குறது உண்டு. அதனால் ரெண்டு பேருக்கு தயாரிக்கிற ரசத்துக்கான தேவையான அளவு ஒரு நெல்லிக்காய் சைஸில் புளி எடுத்து ஊற வச்சுருக்கேன். இதுக்கு தேவையான உப்பையும் சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பையும் புளியும் வெது வெதுப்பான தண்ணியில் ஊற வச்சிட்டிங்கன்னா சீக்கிரமாக ஊறிடும். நான் உப்பு புளி ரெண்டையும் சேர்த்து ஊற வச்சுருக்கேன். இது ஊறட்டும். அதுக்கிடையில் இதை அரைக்கிறதுக்கான பொருட்கள் பார்த்துடலாம். ஒரு பிளேட்டில் மிளகு, ஜீரகம், வரமிளகா, பூண்டு பூண்டு ஒரு மூணு பல் எடுத்திருக்கேன். வரமிளகா ஒரு ஒன்றே ஒன்று எடுத்திருக்கேன். தாளிக்கையில் சேர்க்க போகிறதில்ல, இங்கே தான் ஒரே ஒரு வரமிளகா. மிளகு ஒரு அரை டீஸ்பூன், ஜீரகம் அரை ஒரு அரை டீஸ்பூன், துவரம்பருப்பு ஒரு முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். இவ்வளவு தாங்க ஜாமான். இது எல்லாமே ஆரோக்கியத்துக்கு நன்மை சேர்க்கக்கூடியது தான். நம்ம பூண்டை முதல்ல எடுத்துருவோம். எடுத்துகிட்டு இந்த பொருட்களை மட்டும் மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிட போகிறோம். ஒரு ம வரமிளகா, மிளகு, ஜீரகம், துவரம்பருப்பு. இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன், இது கூட ஒரே ஒரு டீஸ்பூன் மல்லியும் சேர்க்க போகிறேன். வர மல்லி சேர்த்தோன்னா rasam எப்பயுமே மணமாக இருக்கும். கொஞ்சோண்டு இந்த மிளகு ஜீரத்துக்கு அளவாக அதே அளவு மல்லி சேர்த்துக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் மல்லி சேர்த்துக்கோங்க. இதை எல்லாத்தையுமே நைஸ் பவுடராக முதல்ல அரைச்சிடலாம். நீங்கள் இடிக்கிறதா இருந்தால் இடிச்சுக்கோங்க. நான் மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிருக்கேன். இடித்து அம்மியில் தட்டி சேர்த்திங்கனாலும் இன்னும் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி பவுடராக அரைச்சிட்டு அப்புறம் தான் நம்ம பூண்டை சேர்க்க போகிறோம். முதல்லையே பூண்டு சேர்த்துட்டோன்னா அரைப்படாது. அந்த ட்ரையாக உள்ளதெல்லாம் முதல்ல அரைச்சிட்டு பூண்டு சேர்த்து லைட்டாக சுற்ற விட்டிங்கன்னா போதும். இந்த மாதிரி கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த rasam ரொம்ப மணமாக இருக்குங்க. இது அப்படியே இருக்கட்டும். நம்ம இந்த உப்பையும் புளியும் ஊற வச்சோம் இல்லையா, அதை நல்லா கரைச்சி வடிகட்டி எடுத்துக்கலாம். நம்ம தேவையான உப்பு புளி சேர்த்து கரைச்சிருக்கோம். நீங்கள் புளி சேர்க்க மாட்டீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு அரை மூடி எலுமிச்சம்பழம் கூட சேர்த்துக்கலாம். ரெண்டு பேருக்கு அது தாராளமானதாக இருக்கும். எலுமிச்சம்பழ ரசமும் ரொம்ப மணமாக இருக்கும். அன்னாசி பழம் துருவிட்டு சேர்த்துக்கலாம். நெல்லிக்காய் துருவிட்டு சேர்த்துக்கலாம். உங்களுக்கு இந்த புளிப்புக்கு மா இந்த புளிக்கு பதிலாக இதெல்லாம் சேர்க்கும் போது இன்னும் மனம் வித்தியாசமாகவும் இருக்கும், சுவையும் அட்டகாசமாக இருக்குங்க. Lemon rasam, pineapple rasam, apple rasam, நெல்லிக்காய் rasam அப்படின்னு எது வேணாலும் செய்யலாம். இந்த இடத்துல நான் உப்பு புளியும் கரைச்சிட்டு வடிகட்டி எடுத்துட்டேன். தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நீங்கள் ரெண்டு பேருக்கு தேவையான அளவு நான் இப்போ செஞ்சிட்ருக்கேன். தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம அரைச்சோம் இல்லையா பொடி, மிளகு, ஜீரகம் அதெல்லாமே அரைச்சோம் இல்லையா, அந்த கலவையை வந்து அப்படியே இதில் சேர்த்துருங்க. சேர்த்து எல்லாத்தையும் மொத்தமாக கரைச்சிடலாம். இந்த rasam வைக்கிறது ரொம்ப ஈஸி, சட்டுன்னு பண்ணிடலாம். அவசரமாக உங்களுக்கு வந்து ஒரு மாதிரி அஜீரண கோளாறு இருக்குது, சாப்பிட்றதுக்கே பிடிக்கல, ஏதாவது இதாக rasam மாதிரி வேணும் அப்படின்னு நினைக்கும் போதெல்லாம் தக்காளி எல்லாம் சேர்க்கணுங்கிறதே இல்லைங்க. பருப்பை வச்ச தண்ணி வேண்டாம், எதுவுமே வேண்டாம். இந்த மாதிரி அரவையை சேர்த்துட்டு கரைச்சிட்டு நம்ம தாளிச்சோன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இதில் இன்னும் முக்கியமான பொருட்கள் என்ன சேர்க்க போகிறேன் அப்படிங்கிறத கவனமாக பாருங்கள். இப்போ நம்ம சேர்த்த துவரம் பருப்பு வந்து அடியில் தங்கி இருக்கும், பரவாயில்ல, அது கொதிக்கும் போது நல்லா அப்படியே வெந்து வந்துடும். இதை இப்போது தாளிச்சிடலாம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த rasam ரொம்ப நல்லது. நீங்கள் செய் ஒரு தடவை செஞ்சிட்டிங்கன்னா கண்டிப்பாக அடுத்தடுத்து இந்த rasam தான் செய்வீங்க. செய்கிற டைமும் ரொம்ப கம்மி தான். ஒரு பேனை சூடு பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய், நெய் பிடிக்கும்னா நெய்யும் சேர்த்துக்கலாம். சிலர் நெய்யிலையும் செய்வாங்க. நான் இப்போது ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன், சமையல் எண்ணெய். கடுகு மட்டும்தான் தாளிக்க போகிறோம். கடுகு, பெருங்காயம் இதுதான் தாளிக்க போகிறோம். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சிட்ருக்கும்போது பெருங்காயத்தூள். பெருங்காயத்தூள் நான் எப்படி செய்கிறது அப்படிங்கிறத ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ போட்டிருக்கேன். அதோட லிங்க்கும் நான் இப்போ கொடுக்குறேன். நான் எப்பயுமே வீட்டில் அரைச்ச பெருங்காயம் தான் பயன்படுத்துகிறேன். பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். நம்ம அரைச்சி கலந்து வச்ச rasam ரெடியாக பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, உப்பு புளி கலவையெல்லாம், அந்த ரசத்தை இதில் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு அந்த துவரம்பருப்பு அடியில் தங்கி இருந்தது அப்படின்னு சொன்னால் அதை அப்படியே எடுத்துகிட்டு ரசத்துலையே போட்டு விட்டுருங்க. அது நல்லா பொங்கி வரும்போது நல்லா வெந்துடும். ஒரு கொதியிலே வேகக்கூடியது தான், அது பவுடராக இருக்கிறதுனால வெந்துடும். உங்களுக்கு நல்லாவும் சுவைக்கும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விடுங்க. ரொம்ப நேரம் கொதிக்கக்கூடாது. இந்த rasam வந்து சுவையும் மணமும் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். மிளகு, ஜீரகம், பெருங்காயம், இந்த மஞ்சப்பொடி கொஞ்சோண்டு சேர்த்துக்கலாம். இது எல்லாம் சேரும்போது ரொம்ப மணமும் சுவையும் அட்டகாசமாக இருக்குங்க. சொன்னால் நம்பவே மாட்டீங்க, அந்த அளவுக்கு சுவை இருக்கும். நார்மலாக நம்ம வைக்கிற ரசத்தை விட இந்த rasam அட்டகாசமாகவே இருக்கும். நீங்கள் செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இந்த rasam நீங்கள் ஏற்கனவே செஞ்சுருக்கீங்க அப்படின்னு சொன்னால் உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை, அனுபவத்தை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணிக்கோங்க. செஞ்சுருக்கீங்கன்னா நான் செஞ்சுருக்கேன், எனக்கு இந்த rasam தெரியும்னு நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணலாம். இந்த ரசத்துக்கு வந்து mysore rasam அப்படின்னு சொல்லுவாங்க, pori rasam அப்படின்னு சொல்லுவாங்க. சட்டுன்னு செய்யக்கூடிய அந்த rasam ரொம்ப சுலபமாக ஈஸியாக நம்ம செஞ்சுட்டோம். இப்போ நல்லா கொதி வருது பார்த்திங்களா? இந்த மாதிரி கொதி வரும்போது ஒரு கலக்கு கலக்கி விடுங்க. கலக்கி விட்டு இன்னொரு கொதி வரும். அதே மாதிரி தலை தலைன்னு நல்லா கொதித்து வரும்போது இந்த rasam மணம் வீடே மணக்கக்கூடிய அளவுக்கு அவ்வளவு மணமாக இருக்கும். இப்போ நல்லா கொதித்து வருது. இப்போது நான் பொடி பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி தலையை மேலே தூவிட்டேன். இது இன்னும் மணத்தை அதிகம் பண்ணி கொடுக்கும். இந்த rasam வச்சிங்கன்னா சாப்பாடு நல்லா பசிக்காத குழந்தை கூட பசித்து சாப்பிடும். பசி இல்லை அப்படின்னு சொல்கிற குழந்தைங்களுக்கு இந்த rasam வச்சு கொடுங்க. இதை அப்படியே குடிக்கவும் செய்யலாம். சாதத்தில் போடாட்டி நல்லா குடிக்கவும் செய்யலாம். குடிக்கிறதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லா சீதோஷ நிலைக்கும் ஏற்ற மாதிரியான rasam நம்ம ரெடி பண்ணிட்டோம். சூப்பரான இந்த rasam செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த ரசத்தும் ரசத்தோட சாதம் காலிஃப்ளவர் மசால் வச்சு இன்றைக்கி நான் பரிமாற போகிறேன். இந்த ரசத்துக்கு கூட நீங்கள் என்ன சைட் டிஷ் வச்சிங்கன்னாலும் சூப்பராக இருக்கும். சுட்ட அப்பளம் இன்னும் அருமையாக இருக்கும். காய்கறி எதுவுமே இல்லை அப்படிங்கும்போது இந்த மாதிரி rasam, சுட்டாப்பழம், பருப்பு தொகையல் இதெல்லாம் ஒரு அட்டகாசமான காம்பினேஷன். பசிக்கு ரொம்ப இதமாக இருக்கும், வயிற்றுக்கும் ரொம்ப இதமாக இருக்கும். நல்லா திருப்தியாக சாப்பிடக்கூடிய அளவுக்கு சுவையான இந்த ரசத்தை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. சுவையை ரசிக்கலாம் வாங்க. Thanks for வாட்சிங்.